போன ஜென்மத்தில் நமக்கு ஏற்பட்ட ஆசைகளின் விளைவு தான் இந்த ஜென்மத்திற்கான பிறப்பு. அப்போ பிறவி எடுத்த எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அந்த ஆசையை நீ நிறைவேற்றினா தான் இந்த பிறப்பு முழுமை அடையும். அந்த ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னா அதற்கான சரியான முயற்சி இருக்கணும். அந்த முயற்சி அப்படிங்கிறது நம்மளுடைய ஆர்வம், ஆற்றலை பொறுத்த விஷயம். நாம் இந்த உலகத்தில் எந்த இன்பத்தை அனுபவிக்கணும்னாலும் சரி, நம்மளோட ஐம்பொறிகள் மூலமாக தான் அனுபவிக்க முடியும். அதாவது கண், காது, மூக்கு, நா, தொடு உணர்வு. இந்த ஐம்பொறிகளுக்கான ஆசைகளை அனுபவிக்கணும். அப்புறம் மனதிற்கு பிடித்த மனதினுடைய ஆசைகளையும் அனுபவிக்க. மனதினுடைய ஆசைகள் அப்படிங்கிறது நம்முடைய உறவுகள்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அன்பு, இந்த சமுதாயத்திட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், பாராட்டு, ஆளுமை, இந்த நான்கும் மனதிற்கான ஆசைகள். நீ யாரெல்லாம் விரும்புகிறையோ அவங்களுடைய அன்பெல்லாம் நீ அனுபவிக்கணும். அவங்க உன்னை நேசிக்கணும், அந்த நேசிப்புடைய போதையை உணரணும். அப்புறம் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயம் உனக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம், பாராட்டு, ஆளுமை, இதெல்லாம் மனசுக்கான போதை. அடுத்து உயிருக்கான போதைங்கிறது பக்தி, இறைவனை நீ உணர்வது. அப்போ உடலுக்கான ஐம்பொறிகளின் தேவை, மனதிற்கான அன்பு, அங்கீகாரம், பாராட்டு, ஆளுமை, உயிருக்கான பக்தி, இந்த மூணையும் நீ அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்குண்டான தகுதி இருக்கணும், அதுக்கு உண்டான திறன் இருக்கணும். உடல் தேவைகள் எப்பொழுது பூர்த்தி ஆகிறதோ அப்பொழுதுதான் மன தேவைக்கான திறன் வளரும். மனதின் தேவைகள் எப்பொழுது பூர்த்தியாகிறதோ அப்பொழுதுதான் பக்திக்கான தகுதி பிறக்கும்.
அப்போ உடல் தேவை, மனத்தேவை, உயிர் தேவை, இந்த மூன்றையும் அடைவதற்கான ஆற்றல் நமது இறைவன் நமது சுக்கிலத்தில் தான் வச்சிருக்கிறான். எப்படி ஒரு வாகனத்துடைய ஆற்றல் அதோடைய பேட்டரியில் ஸ்டோர் ஆகுதோ, அதே மாதிரி ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நமது ஆளுமை, நமது திறன், இதெல்லாம் நம்முடைய வித்து நாதத்தில் தான் இறைவன் சூட்சமமாக வைத்திருக்கிறான். அந்த வித்து நாதத்தின் வீரியத்துக்கு தக்கனதான் நம்ம ஆசைகளை அடையிறதுல நாம் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சியின் வேகம் இருக்கும். எவன் ஒருவன் வித்துவை விரயப்படுத்துகிறானோ அவனுக்கு முதல்ல ஐம்பொறிகளும் பலகீனமாயிடும். ஐம்பொறிகள் பலகீனப்பட்டு உடல் நோய்க்கு ஆட்படுறவனை உறவுகள் நேசிக்காது. உறவுகள் நேசிக்காதவன் பக்தி மார்க்கத்துக்கு போகவும் முடியாது. இதைத்தான் ஐயன் திருமூலர் சொல்லுதாரு. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளற் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெள்ள தெளிந்தோனுக்கு ஜீவனே சிவலிங்கம். முதல்ல உன் ஐ பொறிகளுடைய ஆசையை நிறைவேற்று. அடுத்த பாடல்ல சொல்றாரு, ஐ பொறிதனை அடக்கு அடக்கு என்பார் அறிவு இல்லாதவர். ஐம்பொறிகளை அடக்குபவர் அமரருளும் இல்லை. ஐம்பொறிகளை அடக்கினால் சவமாவாய். ஐம்பொறி அடக்கா சிவஞானம் கண்டேனே. ஐம்பொறியெல்லாம் அடக்காத, அடக்குனா செத்து போயிருவ. ஐம்பொறிகளை அடக்கினால் வாழணுங்கிற ஆசையே வராது, செத்து போயிருவ அப்படிங்கிறார் ஐயன் திருமூலன். அதனால உனது வித்துவின் வீரியத்தை அதிகப்படுத்தி உன் உடல் தேவை, மனத்தேவை, உயிர் தேவையை பூர்த்தி பூர்த்தி பண்ணும். இதுதான் முழுமையான வாழ்க்கை. அப்ப அதற்கு நாம செய்ய வேண்டிய ஆற்றல் பெருக்க களமாகிய நமது சுவாதிஷ்டானம்னு சொல்லக்கூடிய டெஸ்டில் வித்து பை அதை வலுப்படுத்தும். அதற்கு வலுப்படுத்தக்கூடிய சுவைகள் கசப்பும் துவர்ப்பும். இந்த துவர்ப்பு சுவையானது உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி வித்து நாதத்திற்கான உற்பத்தியை தூண்டும்.
அதே இது கசப்பு சுவை வித்து நாதத்துடைய வீரியத்தை அதிகப்படுத்தும். உனக்கு வித்து குழம்பின் ஆற்றலுக்கு தக்கனதான் உனக்கு இமேஜினேஷனே வரும். நாம் என்ன தொழில் பண்ணலாம், இந்த தொழிலை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போகிறது அப்படிங்கிற கற்பனை ஆற்றலை கொடுப்பது வித்துவின் இருப்பு. அதோட வீரியம் நீ செய்கிற நீ நினைக்கிற விஷயத்தை செயலா மாற்றக்கூடிய ஆக்கத்தை கொடுக்கிறது அந்த உயிர் அணுக்களுடைய எண்ணிக்கை. அதே மாதிரி பல பேர் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கு முதல்ல வித்துவின் உற்பத்தியை அதிகப்படுத்தணும். அடுத்து அந்த அந்த உயிர் உயிருடைய வேகத்தையும் அதிகப்படுத்தணும். அப்படின்னா தான் அது கருமுட்டையை தொலைச்சி அது ஒரு ஜீவனா உற்பத்தி ஆகும். அதனால வித்துவை எப்பொழுதுமே நமது ஆக்க சக்திக்காக பயன்படுத்தணும். நம்முடைய கற்பனை ஆற்றலுக்காக வித்து சக்தியை பயன்படுத்தணும். நம்முடைய காரிய சித்திக்காக நம்முடைய வித்து நாதத்தை பயன்படுத்தணும். கொழுப்பு நாள் ஃபேட்டுனால உடல் கூடுதா, கசப்பு சுவையை எடு, உடற்பயிற்சி பண்ணு, உடம்பு குறையும். கேஸுனால உடல் கூடுதா, துவர்ப்பு சுவையை எடு, மூச்சு பயிற்சி பண்ணு, உடல் குறையும். அதனால் இன்னைக்கு வித்துவின் உற்பத்தியவும் அதோடைய உயிர் சக்தியவும் அதிகப்படுத்தக்கூடிய ஆசனங்களை பார்ப்போம். இந்த மாதிரி காலை மடிச்சுக்கணும். காலை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, மூச்சை இழுக்கணும், மூச்சை விடணும். Breathe in, breathe out, breathe in, breathe out. இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி கவுண்டிங் பண்ணணும். பண்ணலாமா? ஆன்சர் பண்ணுங்க. Easy up.
ரிலாக்ஸ். இருபது கவுண்டிங் செஞ்சவங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உள்ளே இழுக்கிற மூச்சு ஓம், வெளியே விடுற மூச்சு சூர்யாய நமக.